Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி தொகை கிடைக்கவில்லை என புகார் அளிக்க வந்த முதியவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக திருவாரூர் பஜனை மட தெருவைச் சேர்ந்த 78 வயது நிரம்பிய நாகராஜன் தன் மனைவியுடன் வந்திருந்தார். 2003ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரை பிரபல சைவ உணவகத்தில் அவர் பணியாற்றி வந்தார். அங்கு வேலை பார்த்ததற்காக பிடிக்கப்பட்ட தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி தொகையில் ரூபாய் 60,000 மட்டுமே வழங்கப்பட்டதாகவும் மீதமுள்ள தொகையை வழங்கவில்லை என்றும் மாவட்ட ஆட்சியர் அதனை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரி மனு அளிப்பதற்காக அவர் வந்திருந்தார். கூட்டம் நடைபெற்ற அறையில் போடப்பட்டிருந்த நாற்காலியில் அமர்ந்திருந்த அவர் திடீரென்று மயங்கி விழுந்தார். உடனடியாக 108 ஆம்புலன்ஸில் அவர் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்ததாக தெரிவித்தனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். 1977 முதல் 87 வரை பயின்ற 3 பள்ளிகளைச் சேர்ந்த 170 முன்னாள் மாணவ மாணவிகள் 37 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே இடத்தில் சந்தித்தனர். தங்களது ஆசிரியர்களுக்கு பரிசு வழங்கி சிறப்பித்தனர். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டத்திற்கு உட்பட்ட விஷ்ணுபுரம் சார்ஜ் உயர்நிலைப் பள்ளி, சேதியூர் சங்கரா நடுநிலைப் பள்ளி, எரவாஞ்சேரி அரசு தொடக்கப் பள்ளி உள்ளிட்ட பள்ளிகளில் 77 முதல் 87ஆம் ஆண்டு வரை பயின்ற மாணவ மாணவிகள் தற்போது ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர், குவைத், துபாய் என பல வெளிநாடுகளிலும் வெளி மாநிலங்களிலும் வசித்து வருகின்றனர். பல்வேறு துறைகளில் அவர்கள் சிறந்து விளங்குகின்றனர். இந்நிலையில் சுமார் 170 மாணவ மாணவிகள் எருவஞ்சேரி பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சந்தித்தனர். தங்கள் ஆசிரியர்களுக்கு அவர்கள் பரிசுகளை வழங்கி சிறப்பித்தனர். குடும்பத்துடன் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வந்தனர்.
ஊரை அவங்கவுங்க நினச்சிட்டு இருக்குங்க. எப்போதும் அப்பா அம்மாவை மறந்துடாதீங்க. அவங்களுக்கு அவங்க நம்ம மேலே செய்கிற விதமெல்லாம் நமக்கு வாழ்த்துக்கள் தான். நம்ம கடைசி காலத்தில் நம்மளை என்னடா அப்படி இருப்பாங்கன்னு நினைப்போம். யாரும் அதை தப்பாக நினைக்காதீங்க. அதெல்லாம் வாழ்த்துக்களாக நினைக்குங்க. நீங்கள்லாம் சௌரியமாக இருக்கணும், அதோட ஆரோக்கியமாக இருக்கணும். இப்போ நாட்டில் பல கெமிக்கல்லாம் வந்ததுனால கொஞ்சம் இதாக இருக்குது. அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஆரோக்கியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. அன்பு சண்டைகள் 1000 போடுங்க. என்னடா போடா வாடாலாம் பேசிட்டு வீட்டில் ஆரோக்கியமாக இருங்க. அதான் என்னுடைய வேண்டுகோள். இந்த நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிட்டு மரியாதை பண்ணினதுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் எப்போதும் உங்கள் நினைவு இருக்கும். பள்ளிக்கூடத்துலேயே எனக்கு மாணவர்கள்ட்ட கொஞ்சம் ரொம்ப ஆசையாக இருப்பேன். ஏன்னா அவர்கள் இல்லாட்டா எனக்கு என்னமோ பைத்தியம் பிடிச்சா போல போயிடும். அந்த ரோட்டில் கண்டு அந்த மாணவர்கள் இப்போ இன்னைக்கு பார்த்து என்ன சார் சௌக்கியமானா எனக்கு என்னமோ தலையில் 100 கிலோ ஐஸை வச்சா போல இருக்குது. அதனால் எல்லாரும் சௌரியமாக இருக்கணும். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடிக்கடி எனக்கு இந்த நிகழ்ச்சியில் இதே போல பங்கு கொள்வதற்கு வாய்ப்பு கொடுத்து கடவுள்களை வைக்க வந்து அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.